புனித பவுல் தீத்துக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் மூன்று இறைவார்த்தைகள் ஒன்று முதல் ஏழு வரை. அறிவுரைகளும் எச்சரிக்கைகளும். நீ அவர்களுக்கு நினைவூட்ட வேண்டியவை. தலைவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அவர்கள் பணிந்து கீழ்ப்படிய வேண்டும். அனைத்து நற்செயல்களையும் செய்ய ஆயத்தமாயிருக்க வேண்டும். எவரையும் பழித்துரைக்கலாகாது, சண்டையிடலாகாது. கனிந்த உள்ளத்தினராய் மக்கள் அனைவரோடும் நிறைந்த பணிவுடன் பழக வேண்டும். ஏனெனில் நாமும் ஒரு காலத்தில் அறியாமையில் இருந்தோம், கீழ்ப்படியாமல் இருந்தோம், நெறி தவறி சென்றோம். தீய நாட்டங்களுக்கும் பல்வகை சிற்றின்பங்களுக்கும் அடிமைகளாய் இருந்தோம். தீமையிலும் பொறாமையிலும் உழன்றோம். காழ்ப்புணர்ச்சி கொண்டவராய் ஒருவர் மற்றவரை வெறுத்தோம். நம் மீட்பராம் கடவுளின் நன்மையும் மனித நேயமும் வெளிப்பட்ட போது நாம் செய்த அறச்செயல்களை முன்னிட்டு அல்ல, மாறாக தாம் இரக்கத்தை முன்னிட்டு புது பிறப்பு அளிக்கும் நீரினாலும் புதுப்பிக்கும் தூய ஆவியாலும் கடவுள் நம்மை மீட்டார். அவர் நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக தூய ஆவியை நம்மீது நிறைவாக பொழிந்தார். நாம் அவரது அருளால் அவருக்கு ஏற்புடையவர்களாகி நாம் எதிர்நோக்கி இருக்கும் நிலை வாழ்வை உரிமை பேறாக பெறும் பொருட்டே இவ்வாறு செய்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினேழு இறைவார்த்தைகள் ஒன் பதினொன்று முதல் பத்தொன்பது வரை. பத்து தொழு நோயாளர்கள் நோய் நீங்க பெறுதல். இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த போது கலிலேய சமாரிய பகுதிகள் வழியாக சென்றார். ஓர் ஊருக்குள் வந்தபொழுது பத்து தொழு நோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள்.
அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதை கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகங்குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, பத்து பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற ஒன்பது பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பத்து தொழு நோயாளர்கள் இயேசுவை தேடி வருகிறார்கள். இயேசு சொல்கின்றார், நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பீங்கள் என்று சொல்லி அனுப்புகிறார். அவர்கள் போகும் வழியிலேயே பத்து பேரும் குணம் பெறுகிறார்கள். குணம் பெற்ற பத்து பேர்களிலே ஒருவர் மட்டும் திரும்பி வந்து இயேசுவுக்கு நன்றி செலுத்துகிறார். அவர் ஒரு சமாரியர். இயேசு கேட்கின்றார், மற்ற ஒன்பது பேர் எங்கே, அவர்கள் குணம் அடையவில்லையா என்று கேட்கின்றார். அந்த ஒன்பது பேரும் திரும்பி வரவில்லை. சுகத்தை பெற்றுக்கொண்டு அப்படியே சென்று விட்டார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு ஒரு நிலைமை கொடுக்கவில்லை. தொழு நோய் தொழு நோயாளர் என்கின்ற ஒரு நிலைமை கொடுக்கவில்லை. அதுவே ஒரு பெரிய ஆசீர்வாதம். நல்ல உடல் ஆரோக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஆகவே நம்மிடம் இருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் நினைத்து பார்த்து இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். சாத்தானுடைய வழி என்னவென்றால், நம்மிடம் எது இல்லையோ அதை காண்பித்து நம்மை கவலைப்பட வைப்பது, சோர்வடைய வைப்பது, முணுமுணுக்க முறுமுறுக்க வைப்பது சாத்தானுடைய வேலை. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு இருக்கிற ஆசீர்வாதத்தை நினைத்து நினைத்து இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும், ஆண்டவரை புகழ வேண்டும். அப்படி புகழ்ந்து கொண்டு நன்றி செலுத்தி கொண்டு இருந்தோம் என்றால் இன்னும் அதிக அதிகமான ஆசீர்வாதத்தை நாம் பெறுவோம். ஒரு முறை ஒரு சிறு பையன் தன்னுடைய அம்மாவிடம் போய் கேட்டானாம், அம்மா அம்மா, என்னுடைய பள்ளியில் எல்லோரும் ஷூ அணிந்து கொண்டு வருகிறார்கள், எனக்கு ஷூ இல்லை, ஷூ வாங்கித்தா என்று கேட்டான். அந்த தாயார் ஒவ்வொரு நாளும் கூலி வேலைக்கு சென்று வருகிற வருமானத்திலே தான் அவர்கள் சாப்பிடு சாப்பிடுகிறார்கள். ஷூ வாங்குவதற்கு பணம் இல்லை. இல்லை, ஒரு மாதம் பொறுத்துக்கொள், நான் சே பணம் சேர்த்து வைத்து விட்டு சேர்த்து வைத்து உனக்கு வாங்கி கொடுக்கிறேன் என்று அம்மா சொல்லுகிறார்கள். ஆனால் அதை கேட்கவில்லை, அடம்பிடிக்கின்றான். அடம்பிடித்து அழுது கொண்டு வெளியில் வந்து உட்கார்ந்து உட்கார்ந்திருக்கின்றான். அப்பொழுது அந்த வழியாக ஒருவர் ஷூ அணிவதற்கு கால்களே இல்லாமல் ஒருவர் சந்தோஷமாக மூன்று சக்கர வாகனத்திலே செல்கின்றார். அதை பார்த்து இவருக்கு ஆச்சரியம். கால்களே இல்லை, ஆனாலும் சந்தோஷமாக இருக்கின்றாரே, மகிழ்ச்சியாக இருக்கிறாரே என்று இந்த சிறுவனுக்கு மிகவும் ஆச்சரியம். நமக்கு ஆண்டவர் நமக்கு ஷூ இல்லை என்றாலும் நடப்பதற்கு, ஓடுவதற்கு, குதிப்பதற்கு கால்கள் இருக்கின்றன என்று சொல்லி திரும்பி வந்து அம்மாவிடம் மன்னிப்பு கேட்டானாம். அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள், நான் அடம் பிடித்து விட்டேன், எனக்கு ஷூ இல்லை என்றாலும் பரவாயில்லை, நான் பள்ளிக்கு செல்கிறேன் என்று சென்றான். ஆகவே இதை போலத்தான் நாம் நம்முடைய வாழ்விலும் நம்மிடம் இருக்கின்ற ஒவ்வொன்றை நினைத்து பார்த்து இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். அப்பொழுது ஆண்டவர் மகிழ்ச்சி அடைவார். இன்னும் நிறைவான ஆசீர்வாதத்தை நாம் பெறுவோம். நம்மிடம் இல்லாதை நினைத்து வருந்த வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், சோர்வடைய வேண்டாம், முணுமுணுக்க வேண்டாம். அதனால் நாம் இருக்கிற ஆசீர்வாதத்தையும் இழக்க வேண்டிய நிலைமை வரும். ஆகவே யாராவது அப்படி பேசுகிறார்கள் என்றால் அவர்களிடமிருந்து தூரமாக இருப்பது நல்லது. பிறரை பற்றி குறை கூறுவது, முணுமுணுப்பது, புரணி பேசுவது இது வேண்டாம். கடவுளுக்கு விருப்பம் விருப்பம் இல்லாத காரியங்கள். நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசப்பா. அந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசுவே. நீங்கள் எங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்திற்காக நன்றி இயேசப்பா. ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் நினைத்து பார்க்கிறோம். நன்றி இயேசுவே. உடல் ஆரோக்கியத்திற்காக ஆரோக்கியத்திற்காக நன்றி. எங்களுக்கு கொடுத்த வீடுக்காக நன்றி, குடும்பத்திற்காக நன்றி, பெற்றோருக்காக நன்றி, பிள்ளைகளுக்காக நன்றி, படிப்பிற்காக நன்றி, ஒவ்வொரு ஆசீர்வாதத்திற்காக நன்றி ஆண்டவரே. அருமையான கண்களை கொடுத்திருக்கிறீர், நாவை கொடுத்திருக்கிறீர், பேசுவதற்கு, நடப்பதற்கு, கா வேலை செய்வதற்கு கையில் கொடு கைகள் கொடுத்திருக்கிறீர். நன்றி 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 இயேசுவே. Thank you Jesus. நன்றி இயேசுவே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்கள் தேசத்தை ஆசீர்வதியும், எங்கள் இந்தியா தேசத்தை ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் நிறைவாக தொடுவீராக. ஒவ்வொருவருக்கும் ரட்சிப்பு என்கின்ற அந்த மகிழ்ச்சியை கொடுத்தருளும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென் ஆமென். Praise the Lord. God bless all of you. Amen.